ஆமையை ரோட்டில் விட்டுட்டு அதனுடைய வேகத்தை குறை சொல்வது எங்கள் எல்லோருக்கும் ஒரு பழக்கம். ஆனால் அதே ஆமையை நீரிலே விட்டு பாருங்களேன், எங்களால் பிடிக்கத்தான் முடியுமா? எனவே எதுவானாலும் அது இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால்தான் அதற்கான தகுதியும் திறமையும் வெளிப்படும். இறுதியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அன்பின் பெருமை பணமோ பொருளோ அல்லங்க. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் சில வார்த்தைகள், இவையே போதுமானது. விரைந்து வந்தேன் என்பதில் எமது வாழ்க்கை அமைவதில்லை. எவ்வளவு கஷ்டத்திலும் நான் எழுந்து வந்திருக்கின்றேன் என்பதில் தான் எங்களுடைய மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கிறது. எவ்வளவுதான் கனவு இருந்தாலும் வாழ்க்கையை வாழ்ந்து தான் முடிக்க வேண்டும். இறுதி இடையில் விட வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. எனவே எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, வாழ்ந்து தான் பார்ப்போமே. அதனால் எப்பயுமே யாருமே எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். அப்போதான் அவர்கள் வலிமையானவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் தென்படுவார்கள்.